வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட my TVK app வந்து லான்ச் ஆயிருச்சுங்க. சூப்பராகவே பனையூரில் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார் Thalapathy Vijay அவர்கள். ஸோ தளபதி விஜயோட என்ட்ரி இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து கொள்கை தலைவர்களுக்கெல்லாம் வணக்கம் செலுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து என்ட்ரி கொடுத்தாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லான்ச் வந்து ஆப்பை வந்து லான்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ லான்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூத் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து முதைய வந்து வந்துருச்சு. ஸோ அவங்க தான் வந்து பயன்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த ஆப்பை பயன்படுத்தி தான் வந்து உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரெண்டு கோடி மெம்பர்ஸை வந்து சேர்த்துக்கிறதுக்கும் வந்து முக்கியமான ஒரு பங்கு பக போகிறது தான் இந்த my TVK app. So இது வந்து ப்ளே ஸ்டோரில் வந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா பூத் லெவலில் இருக்கிற ஏஜென்ட்ஸ் மட்டும்தான் வந்து இந்த ஆப்பை வந்து அக்சஸ் பண்ண முடியும். இந்த மேப்பில் ஆப்பில் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா sixty five thousand B L A members வந்து ஆட் ஆகிட்டாங்க ஏற்கனவே. ஸோ அவங்களாம் இணைஞ்சிட்டனால இந்த ஆப்பை பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அதன் பயன்படுத்தி தான் வந்து வீடு வீடாக போய் வீதி வீதியாக போய் மக்களிடம் வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அவங்க வந்து பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதன் பயன்படுத்தி தான் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுவுமே அவங்க வந்து பக்காவாக ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டிவிகேக்கு டிவிகே மாவட்ட செயலாளர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணைஞ்சிட்டாங்களாம். ஸோ அவங்க வந்து என்னென்னா குடும்பம் குடும்பமாக போய் இந்த ஆப்பை பயன்படுத்தி வந்து நிறைய பேரை வந்து இணைக்கிறதுக்கும் அவங்க வந்து செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான அம்சம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா குடும்பமாக இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அப்படி இணையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஃபேமிலி மெம்பருக்கு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தாலே போதும். அதை வச்சே மித்த நாலு பேருமே வந்து இணைஞ்சிக்கலாம் இந்த உறுப்பினர் சேர்க்கையில். ஸோ அதுதான் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது எல்லோரும் மெம்பர் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சர்வர் வந்து கிராஷ் ஆச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து மெம்பர்கள் வந்து சேர்ந்தாங்க. ஸோ அதை வந்து தவிர்க்கிறதுக்காக ஒரு நொடிக்கு பதினெட்டாயிரம் பேர் வந்து சேரலாங்கிற அளவுக்கு வந்து பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த நெட்வொர்க் இஷ்யூலாம் இப்போ வந்து கிளியர் பண்ணி அந்த மாதிரி ஒரு டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்களும் வந்து இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் முக்கியமாக வந்து எஃபர்ட் போடுறாங்க உறுப்பினர் சேர்க்கைக்கு, எந்த பிஎல்ஏலாம் வந்து எஃபர்ட் போ எஃபர்ட் போடுறாங்க, ஸோ அவங்கள வந்து தளபதி வந்து கண்டறிய முடியும். ஸோ இந்த ஆப் மூலமாக ஸோ அவருக்கு தெரிய வரும்போது அவங்கள வந்து நேராகவே அவர் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கும் விதமாக வந்து தளபதியாக அவர்கள் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பயங்கரமான பக்காவான ப்ரொவிஷன்ஸோடு வந்து இந்த ஆப்பை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப் வந்து my TVK app வந்து இப்போ வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாருமே பயன்படுத்துகிற அளவுக்கு பயன்பாட்டுக்கு வரும். இந்த மாதிரி தளபதி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.